ஹமாஸ் பயங்கரவாதிகள் 3 பிணைக்கைதிகளின் உடலை ஒப்படைத்த நிலையில், பதிலுக்கு பாலஸ்தீனியர்கள் 45 பேரின் உடல்களை இஸ்ரேல் ராணுவம் ஒப்படைத்தது. மேற்காசிய நாடான இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து வரும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இடையே 2 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வந்தது. இதையடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் தலையீட்டின்படி போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு, சண்டை தற்காலிகமாக ஓய்ந்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தப்படி ஹமாஸ் வசம் உள்ள பிணைக் கைதிகள் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்பட்டனர். பதிலுக்கு இஸ்ரேலும் தங்கள் பிடியில் உள்ள பாலஸ்தீனியர்களை விடுவித்து வருகிறது. கொல்லப்பட்ட 28 பிணைக்கைதிகளில் 17 பேரின் உடல்களை ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலிடம் ஒப்படைத்தனர். இன்னும் 8 உடல்கள் ஒப்படைக்கவில்லை. தற்போது 3 இஸ்ரேல் ராணுவ வீரர்களின் உடல்களை ஹமாஸ் ஒப்படைத்தது. இதனைத் தொடர்ந்து 45 பாலஸ்தீனர்களின் உடல்களை இஸ்ரேல் ஒப்படைத்துள்ளது. இந்த உடல்கள் நாசர் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளன. காசா அதிகாரிகளிடம் இதுவரை ஒப்படைக்கப்பட்ட பாலஸ்தீனியர்களின் உடல்களின் அடையாளங்கள் குறித்த விபரங்கள் வழங்கப்படவில்லை. சில நாட்களுக்கு ஒருமுறை ஒன்று அல்லது இரண்டு உடல்களை ஹமாஸ் அனுப்பி வைக்கிறது. வேகமாக உடல்களை அனுப்பி வைக்க இஸ்ரேல் வலியுறுத்துகிறது. மேலும் சில உடல்கள் பிணைக்கைதிகள் உடல்கள் இல்லை என குற்றம் சாட்டியிருந்தது. காசா முழுவதும் பேரழிவு ஏற்பட்டுள்ளதால் உடல்களை ஒப்படைக்கும் பணி சிக்கலாக உள்ளது என ஹமாஸ் அமைப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது.